Hi future doctors, today நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, one of the best medical university in Kyrgyzstan. அதை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ கிர்கிஸ்தானில் பார்த்தீங்கன்னா இப்போது KSMA medical university, Asian Medical University, Jalal-Abad medical university, Osh medical university, இந்த மாதிரி டாப் மோஸ்ட் மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு MBBS பண்ணணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க இல்லை ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிர்கிஸ்தானில் வந்து MBBS பண்ணிக்கிறது நல்லது. ஸோ நீங்கள் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே வந்து அந்த மெடிக்கல் யூனிவர்சிட்டியில் வந்து MBBS சீட் வாங்கிடலாம். பெஸ்ட்டு மெடிக்கல் யூனிவர்சிட்டியை வந்து சூஸ் பண்ணுறது எப்படி, பெஸ்ட்டு மெடிக்கல் வந்து எப்படி நம்ம அட்மிஷன் பண்ணுறது எல்லாமே நான் வந்து ஏ டு இசட் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பெஸ்ட்டு மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் பார்த்தீங்கன்னா இப்போது நார்மலாக வந்து எப்படி சூஸ் பண்ணுறது அப்படின்னா NMC and MC guidelines follow பண்ணுற மெடிக்கல் யூனிவர்சிட்டி, இங்கிலீஷ் மீடியம் உள்ள யூனிவர்சிட்டி, இந்த மாதிரி மெடிக்கல் யூனிவர்சிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் மெடிக்கல் யூனிவர்சிட்டி. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஃபர்தராக அட்மிஷன் வேணும், டீட்டெயில்ஸ் வேணும், இந்த மெடிக்கல் யூனிவர்சிட்டியை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்னா எனக்கு கீழே வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஈஸியாக வந்து ப்ரொசீஜர்ஸ், அதாவது விசா ப்ரொசீஜர், அட்மிஷன் ப்ராசஸ் எல்லாமே வந்து ஈஸியாக வந்து நம்ம பண்ணிடலாம்.